எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமைக்க போகிறோம்?
நம்ம வீடியோ பதிவு பண்ணியே மூணு நாள் ஆயிடுச்சு. ஒரு சில சூழ்நிலையினால வீடியோ பதிவு மூணு நாள் பண்ண கிடையாது. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைச்சு சாப்பிட போறோம்னா, பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கிறனால கோழிக்கறி எடுத்தோம், குழம்பு வச்சு சாப்பிட போறோம். நான் எப்படி குழம்பு வச்சு சாப்பிடணும்னு வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க சமைக்கலாம்.
என்ன தங்க பிள்ளைல சமைக்கலாமாடா? வாங்கத்தா சமைக்கலாம்.
வாங்க. வா வா தியா வா. ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல சொல்றீங்க வந்து உங்க வீட்டுல தண்ணி இல்லையா, கம்மியா ஊத்தி கழுவுறியா, அப்படி கழுவுறியா, இப்படி கழுவுறியான்னு. எல்லாருக்குமே சுத்தமா சமைச்சீங்கன்னு தாங்க ஆசை. நாங்க பத்து நேரம் கழுவுவோம், பத்து நேரம் உங்கள்ட்ட வீடியோ பதிவுல காமிக்க முடியுமா? இப்பவும் நாங்க ஒண்ணுக்கு நாலு முறை கழுவி எடுத்துருக்கோங்க. இப்ப கடைசியா ஒரு முறை மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம இருக்கக்கூடிய ஏரியா வந்து தண்ணி கட்டக்கூடிய ஏரியா தான். லேசான மழைகள் பேஞ்சாலுமே இந்த இடத்துல வந்து தண்ணிகள் வர ஆரம்பிச்சிரும். மூன்றரை வருடம் இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல வந்து தண்ணிக்குள்ளதான் ரொம்பவே தத்தளிச்சுட்டு கிடந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருடம் வந்து சுத்தமா தண்ணியே கெட்டல. அதுக்கு தகுந்த ஒரு மழைகளுமே வரல. ஆனாலும் கிறிஸ்துமஸ் நம்மளால கொண்டாட முடியல, சூழ்நிலை அதுக்கு தகுந்தவாறு தான் இருந்துச்சு. ஆனா இந்த வருடம் எப்படினாலும் நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடணும் அப்படின்னு சொல்ற ஒரு நம்பிக்கையில இருக்கும்போது வந்து கடைசியா பெஞ்ச மழைகள்ல தண்ணி கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னுமே மழைக்கூறு நம்மளுக்கு மாறவே இல்லை. மழை வர வர ஆரம்பிச்சுன்னா வந்து நம்மளுக்கு முட்டிக்கு மேல வந்து வீட்டை சுத்தி தண்ணி ஆயிரும். ஆனா இது கூட நம்மளுக்கு ஒரு பிரச்சனையா தெரியல. தண்ணியை பார்க்காத சொந்தங்கள்லாம் இப்ப தண்ணிக்குள்ள தத்தளிச்சு கிடக்கும் போது வந்து அதை பார்க்கும் போதே மனவேதனையா இருக்குது. நம்ம கூட இப்ப தண்ணி கட்டினாலும் இருக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வீடு இருக்கு. ஆனா அவங்க வீடையும் இழந்து நிற்கும் போது வந்து ரொம்பவே சங்கடமா இருக்கு. அதனால இது நம்மளுக்கு ஒரு பிரச்சனையா தெரியல. ஆனா அன்றாட வேலைகள் பாக்குறது கொள்றதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் சிரமமா இருக்கு. மத்தபடிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன தண்ணி சமைக்கலாமா?
கறி குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, கறியை சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மூணு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், இஞ்சி வெள்ளப்பூண்டு அம்மியில நச்சு வச்சிருக்கோம், மூணு பச்சைக்காய் வச்சிருக்கோம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், அரை மணி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், சிக்கன் மசாலா எடுத்து வச்சிருக்கோம். இப்போ கறி குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். நம்மளுக்கு சட்னி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, இப்போ கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். இப்போ சின்ன வெங்காயம் வெட்டி வச்சதையும் மூணு பச்சைக்காயும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி வெள்ளைப்பூண்டு நச்சு வச்சதையும் தக்காளியும் சேர்த்துக்கிறோம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வச்சுட்டு தேங்காயும் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கிறோம்.
மிட்டாய்
இப்போ நம்ம கறியவும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடுவோம். ரெண்டு கொத்தமல்லி போட்டுக்கிறோம்.
படிக்கல பால் உடைக்கணும், தண்ணி குடி. அம்மா எனக்கு நிறைய கடி நிறைய கடி வச்சுட்டாரே.
போடா
கொஞ்சம்
தயிர் வெங்காயம் உனக்கு.
வேணும் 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 வேணாம். சரியா? எனக்கு வேணாம். எனக்கு நச்சுக்கிட்ட போனேன். பிரியாணி தான் ரொம்ப முன்னாடி தயிர் வெங்காயம்.
என்னடா தங்க பிள்ளைகள சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. நிறைவேத்துறாவா?
எனக்கு
சரி, அம்மா உனக்கு ஈரல்லாம் வச்சிருக்கா?
அள்ளிச்சுனா தான் வயங்கணும்.
தோடு போட்டா
ம் கறி குழம்பு உனக்கு பிடிக்குமா?
பிடிக்குமே.
பிடிக்குமா? எஸ்மாமா உனக்கு பிடிக்காதா? நிறைய கறி கேட்டா மாட்ட தங்கச்சிக்கு விரைவு கொடுத்துட்டேன்னு கோவமா இருக்கு. ஐயா அப்பா உனக்கு விரைவு கொடுக்க மாட்டேனா?
அவளுக்கு இன்னும் பட்டு வரை கொடுத்தியா?
இதுல என்னம்மா இருக்கு தங்க பிள்ளை?
அப்ப நாளைக்கு எனக்கு மட்டும்
அன்னைக்கு உனக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நான் விரைவு கொடுத்தேன் அப்பா. ஆ
அது அவளுக்கு தானே எப்பயுமே வெறி கொடுத்துருக்கியா?
தங்கச்சி எப்ப மாட்டும் ஒரு ஒரு நேரம் தான் விரவி கேட்பா. நீ அப்பாட்ட சாப்பிடுற மூணு வேளையுமே என்கிட்ட விரவி கேட்பில.
அப்ப நாளைக்கு எனக்கு சரிங்களா?
ம் ம் சரி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
நாளைக்கு ஒரு வீடியோ பண்ணுவீல்ல, இப்ப எனக்கு வெறி பண்ணு.
என்னத்தா கறி வேணும்னா அம்மாட்ட கேளுங்க, அள்ளி தருவான்.
ஆ
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ருசியான கறி குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சமைச்சு சாப்பிடுறாங்க. தங்க பிள்ளைல எப்படா இருக்கு?
செம்மையா இருக்கும்.
செமையா இருக்குதாடா? சொந்தங்களை, நீங்க எப்படி கறி குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க எப்படி கறி குழம்பு வைப்பீங்க அப்படின்னு சொல்றது நமக்கு தெரியாது. ஆனா நம்ம பகுதியில ரெண்டு வகையா வந்து நம்ம கறி குழம்பு வைப்போம். இப்போ வச்சது என்னுடைய ஸ்டைலு. சென்னியுடைய ஸ்டைல் எப்படி இருக்கும்னா வந்து குழம்ப கூட்டி ரெடி பண்ணுவாங்க. அதுவுமே சமைச்சு சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்த வீடியோ பதிவுல வந்து கண்டிப்பா வந்து செனி எப்படி கறி குழம்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்றத ஒரு வீடியோ பதிவா அப்லோட் பண்றேன். என்னடா தங்கப்புல தூக்கம் வரலையா? ஏன்டா?
அதுக்கு தூக்கு இன்னைக்கு அதுக்கு வீடியோ ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் அதுக்கு தூக்கு அடங்கி
நாளைக்கு வேற வீடியோ பண்ணும்போது தான் தூக்கம் வரும். கறி குழம்பு பிரியாணிக்கு தூக்கம் வராது.
நாங்க
இன்னைக்கு நாங்க வச்ச கறி குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க,
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்க.
டாடா சொல்லுங்கம்மா, டாடா சொல்லுங்க. நம்ம சொந்தங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லுங்க. மூணு நாள் நம்ம சொந்தங்களை பார்க்கல, இன்னைக்கு தான் நம்ம பாக்குறோம். என்னத்தா அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
டாடா.